கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வார்த்தையின்படி இந்த மனிதன் எப்படி கர்த்தருடைய கட்டளைகளை பிரியமாயிருந்து கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க முடியும் என்பதை பார்க்கலாம்.
அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அவன் கர்த்தரின் கட்டளைகளை நேசித்து வந்தபடியால் சந்ததியை பூமியில் பலமான ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்கிறார்.
ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யத்திற்கு ஒரு குறையும் அவனுக்கு வருவதில்லை.
செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். குறிப்பாக எவ்வளவு பெரிய இருளில் இருந்தாலும் கர்த்தர் வெளிச்சம் உதிக்க பண்ணுவார்.
இரங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் மட்டும் ஐஸ்வர்ய வாழ்வு வாழாமல் ஏழைகளுக்கும் உதவுகிறான்.
அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன். இவ்வண்ணமாய் கர்த்தருடைய கட்டளைகளை பிரியமாய் கைக்கொள்கிறவனுக்கு வரும் ஆசீர்வாதத்தை சங்கீதம் 112இல் சொல்லப்பட்டதை நாம் பார்க்க முடிந்தது. நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
தவிர்க்காமல் ஜீசஸ் வித் அஸ் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பிறருக்கு பகிருங்கள். Jesus loves you.